சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் 18ஆம் தேதி chennai யை அடுத்த திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு விழாவிலேயே பிரதமர் மோடிக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் நேரடியான சவால் விட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர்கள் பிரதமர் மோடி ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் பெயர் குறிப்பிடாமல் சில விஷயங்களை பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இன்றைய கூட்டத்திலே பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறோம். நீங்கள் டெல்லியின் ஆளுகை வேறு வேறு மாநிலங்களிலே உங்களுடைய வித்தைகள் எடுபடலாம், ஆனால் உங்கள் வித்தை இங்கே வேலைக்காகாது. இங்கே மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். ரெய்டு மூலமாக மிரட்டி கட்சிகளை உடைத்து ஆட்சி அமைக்கிற ஃபார்முலா உங்களுடைய ஃபார்முலா தமிழ்நாட்டில் எடுபடாது என்று இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இவ்வளவு நம்பிக்கையாக இவ்வளவு உறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி நம்முடையதுதான் என்று பேசிக்கொண்டிருக்கிற இந்த நிலையில் அதே 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்குத்துகள் ஆரம்பித்து விட்டன. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் தக்க சமயத்தில் உணர்ந்து ஆக்ஷன் எடுப்பாரா என்ற கேள்விகளும் திமுக நிர்வாகிகள் மத்தியிலேயே எழுந்துள்ளன. அதுவும் குறிப்பாக திமுகவின் கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய chennai யிலேயே இந்த தேர்தல் உள்குத்துகள் ஆரம்பித்து விட்டன என்று சொல்கிறார்கள் chennai திமுக நிர்வாகிகள். அப்படி என்ன உள்குத்து என்று கேட்கும்போது, அதாவது வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் அவருக்குரிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் இப்போதைக்கு இருக்கிற எம்எல்ஏ, அதாவது இப்போதைக்கு சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினரே மீண்டும் அவருக்கே வாய்ப்பு தரலாமா அல்லது அவருக்கு பதிலாக வேறு யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாமா என்ற ஒரு ஆய்வு ஏற்கனவே பெண் அமைப்பு மூலமாக அந்த ஆய்வு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரம் திமுகவில் ஒரு பழக்கம் எப்போதுமே உண்டு. அதாவது அந்தந்த மாவட்ட செயலாளர்களிடம் ஒரு கருத்து, ஒப்பீனியன் அவர்கள் கேட்பார்கள். உங்கள் மாவட்டத்துக்குட்பட்ட சட்டமன்ற இந்த அசம்பிளி சீட்டில் இந்த முறை யாரை இவரே நிறுத்தலாமா அல்லது வேறு யாரும் இருக்கிறார்களா? மாவட்ட செயலாளர்களிடம் கருத்து கேட்கும் பழக்கம் திமுகவில் உண்டு. அது 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இருக்கும் என்ற நம்பிக்கையில் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் தங்களுக்கு இணக்கமான தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களே மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும், அல்லது தங்களுக்கு இணக்கமில்லாத அதை பிரச்சனை செய்து கொண்டிருக்கிற நபர்கள் மீண்டும் அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். அந்த வகையில் தேர்தல் உள்குத்து chennai யில் ஆரம்பித்திருக்கிறது. அது எங்கன்னா, chennai கிழக்கு மாவட்ட செயலாளர் இப்போது அமைச்சர் sekar babu இருக்கிறார். அவருடைய மாவட்டத்துக்கு உட்பட்டதுதான் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி. இந்த எழும்பூர் சட்டமன்ற தொகுதியிலே இப்போது திமுகவின் சட்டத்துறை இணை செயலாளர் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய ஐ பரந்தாமன் அவர்தான் எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் 2021 அவர் சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெற்றதிலிருந்தே அவருக்கும் மாவட்ட செயலாளரான அமைச்சர் சேகர்பாபுவுக்கும் இடையிலான உறவு அப்படி ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லை. ஏனென்றால் அமைச்சர் நடத்துகிற நிகழ்ச்சிகளில் எம்எல்ஏ பரந்தாமனுக்கு அழைப்பு இருக்காது. எம்எல்ஏ பரந்தாமன் நடத்துகிற நிகழ்ச்சிகளிலே மாவட்ட செயலாளர் என்ற முறையிலும் அமைச்சர் என்ற முறையிலும் சேகர்பாபுக்கு அழைப்பு இருக்காது என்பதுதான் இதுவரை இந்த 3-4 வருடங்களிலே நடந்த திமுகவின் உட்கட்சி சம்பவங்களில் இவையெல்லாம் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த நிலையில் அமைச்சர் sekar babu 2026 சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் எழும்பூர் சட்டமன்ற வேட்பாளராக பரந்தாமன் அறிவிக்கப்பட்டுவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார் என்றும், அதற்காக அவர் சில ஆபரேஷன்களை இப்போதே ஆரம்பித்து விட்டார் என்றும் வடசென்னை திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அப்படி என்ன என்று கேட்கும்போது, 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து மீண்டும் அப்போதும் எழும்பூரில் நானே போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையில் ஐ பரந்தாமன் பல்வேறு கட்ட வேலைகளை எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து செய்து வருகிறார். அதாவது கனெக்ட் வித் எம்எல்ஏ என்ற ஒரு பிரச்சாரத்தை அவர் கடந்த ஜனவரி பிப்ரவரியிலிருந்தே அவர் முன்னெடுத்து வருகிறார். அது எப்படின்னா, எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர்கள் அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று அங்கே மாநில அரசின் நலத்திட்ட உதவிகள் நீங்கள் என்னென்ன வாங்கியிருக்கிறீர்கள் அல்லது எது எது நீங்கள் வாங்கவில்லை, உங்களை எந்தெந்த திட்டங்கள் அடையவில்லை என்ற ஒரு கணக்கை எடுக்கிறார்கள். அப்போது அவர்கள் வீட்டு வாசலிலே ஒரு QR code இடம்பெற்றிருக்கிற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க அவங்க. அதாவது அந்த ஸ்டிக்கரை அவங்க அவங்க செல்போனில் ஸ்கேன் பண்ணால் உடனடியாக எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமனுடைய அலுவலகத்தோடு அந்த தொடர்பு ஏற்படுத்தப்படும். இதுதான் கனெக்ட் எம்எல்ஏ என்பது. அந்த அடிப்படையில் அவர்கள் அவங்களுக்கு என்ன வேண்டும், என்னென்ன கோரிக்கைகள், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை அந்த QR கோடை ஸ்கேன் செய்து அவர்கள் எம்எல்ஏ அலுவலகத்துக்கு அவர்கள் சொல்லலாம். உடனடியாக அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்படுகிறது. இதற்காக ஒரு பெரிய குழுவை அமைத்து கடந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்திலிருந்து இதை தீவிரமாக இந்த வேலையிலே ஈடுபட்டிருக்கிறார் ஐ பரந்தாமன். இதற்கு காரணம் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, தேர்தல் அரசியலிலே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கும் அடிப்படை நோக்கம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் நாமே போட்டியிட வேண்டும், நாமே வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். இந்த அடிப்படையில் ஐ பரந்தாமன் இந்த ஏற்பாடுகளை தீவிரமாக அவர் செய்து வருகிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் அமைச்சர் சேகர்பாபு அவர் சார்பாக ஒரு ஆபரேஷன் என்ன நடக்குதுன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் இதுவரை இந்த கடந்த 3-4 வருடங்களில் தனக்கு குடைச்சல் கொடுத்து வரும் பரந்தாமன் மீண்டும் எக்மோரில் நிற்கக்கூடாது என்பதுதான் சேகர்பாபு தரப்பினர் அவருடைய எண்ணத்திலே இருக்கிறது. அதற்காக அவர் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஐ பரந்தாமனை மாற்றிட்டு இன்னொருத்தருக்கு இந்த சீட்டை கொடுங்க, DMK ல இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வளர்ந்து வர்றாரு, அவருக்கு கொடுங்க என்று சொன்னால் அதை ஐ பரந்தாமன் எளிதாக முறியடித்து விடுவார். ஏனென்றால் ஐ பரந்தாமன் இப்போது டெப்டி சீஃப் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலினுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கிறார். அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் வகித்து வந்த அந்த செனட் மெம்பர் அந்த பதவியை உதயநிதி ராஜினாமா செய்த பிறகு அந்த பொறுப்பை எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமனுக்குத்தான் அளித்தார். அந்த அளவுக்கு, அதாவது சேகர்பாபுக்கு எதிராக ஒரு புரட்சி குரலை தொடர்ந்து ஒலித்து வருபவர் என்ற அடிப்படையில் அவருக்கு தன்னுடைய ஆதரவு கரத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட்டியிருக்கிறார். இந்த அடிப்படையில் இன்னொரு ஒரு வேட்பாளரை திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே இவர் இருக்கிறாரு அவர் இருக்கிறாரு என்று சொல்லி இன்னொரு வேட்பாளரை எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு சிபாரிசு செய்தால் அதை எளிதாக பரந்தாமன் உதயநிதி அவர்களுடைய ஆதரவின் மூலம் முறியடித்து விடுவார் என்று கருதுகிற அமைச்சர் சேகர்பாபு தரப்பினர் இதற்காக இன்னொரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. என்ன மாஸ்டர் பிளான் என்று கேட்டால், இப்போது தமிழ்நாடு Congress கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Selvaperunthagai, அவரும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்தான். எழும்பூர் சட்டமன்ற தொகுதியும் அது ரிசர்வ்டு சட்டமன்ற தொகுதி. இந்த நிலையில் இப்போது ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் இருந்து உறுப்பினராக இருக்கிற Congress கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம், நீங்கள் ஏன் வெளி மாவட்டத்தில் போட்டிடுறீங்க, நீங்கள் வந்து கூட்டணி கட்சியோட, அதாவது திமுக கூட்டணியின் முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய Congress கட்சியின் மாநில தலைவராக இருக்கிற நீங்கள் ஏன் மாவட்டத்திலே இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஏன் போட்டியிட வேண்டும், chennai யில் போட்டியிடுங்க, எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு வாங்க, உங்களை ஜெயிக்க வைக்க வேண்டியது எங்கள் அமைச்சரின் பொறுப்பு என்று அமைச்சர் சேகர்பாபு தரப்பிலிருந்து செல்வ பெருந்தகையிடம் அணுகியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் வடசென்னை திமுக நிர்வாகிகள். Selvaperunthagai வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை விட்டுவிட்டு எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்க வேண்டும் என்பது அமைச்சர் சேகர்பாபு தரப்பினரின் விருப்பமா என்றால் விருப்பமல்ல. ஆனால் நீங்கள் இன்னொரு இவர் அவர் என்று சொல்லி எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் சிபாரிசு செய்வதை விட செல்வ பெருந்தகையே திமுக தலைமையிடம் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் இந்த முறை நான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை விட்டுவிட்டு chennai யில் போட்டியிட விரும்புகிறேன், குறிப்பாக எக்மோர் தொகுதியில் போட்டியிட விரும்புகிறேன் என்று செல்வ பெருந்தகையே ஸ்டாலினிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தால் அதை ஸ்டாலின் தட்டமாட்டார் என்ற அடிப்படையில் நீங்கள் எக்மோரை கேளுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு உறுதியாக வெற்றி பெற வைக்கிறோம், ஈஸியாக நீங்கள் வெற்றி பெறலாம் என்று செல்வ பெருந்தகையிடம் அமைச்சர் சேகர்பாபு தரப்பினர் பேசியிருப்பதாகவும், இந்த அடிப்படையில் மீண்டும் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி இப்போதைய எம்எல்ஏ ஐ பரந்தாமனுக்கு கிடைக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த காய் நகர்த்தல்கள் நடைபெறுகின்றன என்றும் வடசென்னை திமுக வட்டாரத்தில் ஒரே பேச்சாக இருக்கிறது. இது பற்றி ஐ பரந்தாமன் அவருடைய தரப்பினரிடம் நான் விசாரித்த போது இந்த செய்திகள் எங்கள் காதுக்கும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ரொம்ப நாங்கள் விழிப்பாக தான் இருக்கோம். எங்களுக்கு எதிராக உட்கட்சிக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை நாங்களும் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த அடிப்படையில் செல்வ பெருந்தகையை எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் நிறுத்தினால் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விவகாரத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றன. குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர்கள் இதற்கு பல்வேறு அரசியல் முடிச்சுகளை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Selvaperunthagai chennai யில் போட்டியிட்டால் அது சரியாக இருக்காது என்று நாங்களும் எங்களுடைய கருத்தை திமுக தலைமைக்கு எடுத்துச் சொல்லி வருகிறோம். அதனால சேகர்பாபு என்ன செய்தாலும் இந்த முறை பரந்தாமன் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியை மீண்டும் கைப்பற்றாமல் விடமாட்டார் என்று இந்த பக்கம் ஐ பரந்தாமன் அவருடைய ஆதரவாளர்கள் உறுதியாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு உள்குத்து chennai யிலேயே ஆரம்பித்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்பதுதான் திமுக நிர்வாகிகள் மிக கவலையோடு சொல்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதிலே இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அதாவது வட chennai யிலே இப்போதைய chennai மாநகராட்சி Mayor Priya அவர் அமைச்சர் சேகர்பாபுவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார். அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்கிறாரோ அதைத்தான் Mayor Priya செய்கிறார் என்ற ஒரு விமர்சனம் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் இருக்கிறது. திமுகவுக்கு உள்ளேயும் அந்த விமர்சனம் உள் அரங்குகளில் விவாதிக்கப்படும் வண்ணம் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த விமர்சனங்களை உடைக்கிற வகையில் அமைச்சர் சேகர்பாபுவுக்கே அதிர்ச்சி தரக்கூடிய வகையிலே Mayor Priya அவர் ஒரு ஆபரேஷனை ஆரம்பித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். என்னங்க, எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமனுக்கு எதிராக சேகர்பாபு ஒரு ஆபரேஷன் ஆரம்பிக்கிறான்றீங்க, சேகர்பாபுவுக்கு எதிராக Mayor Priya ஒரு ஆபரேஷன் ஆரம்பிக்கிறார்ன்றீங்க என்றால், ஆமாம், தேர்தல் அரசியலில் உட்கட்சிக்குள் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். Mayor Priya அமைச்சர் சேகர்பாபுவுக்கு எதிராக என்ன ஆபரேஷன் ஆரம்பித்திருக்கிறார் என்றால், இப்போது chennai மாநகர மேயராக இருக்கக்கூடிய பிரியாவுக்கு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆவல் இருக்கிறது, அதற்கான முயற்சிகளிலும் அவர் இறங்கிவிட்டார் என்கிறார்கள். எந்த அடிப்படையில் என்றால், இப்போதைய திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியைத்தான் Mayor Priya குறிவைத்திருக்கிறார். அந்த தொகுதியில் தற்போது தாயகம் கவி திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவருக்கு பதிலாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் நிற்க வேண்டும் என்பதில் Mayor Priya தரப்பு இப்போதே தீவிரமாக இறங்கியிருக்கிறது. அதற்காக திமுக தலைமையிடம் இது சம்பந்தமான வேண்டுகோள்கள் Mayor Priya தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். ஆக சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து chennai திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்குத்துகள் அமோகமாக ஆரம்பித்து விட்டன என்பதுதான் இதன் மூலம் கிடைக்கிற ஒரு அப்டேட்டாக இருக்கிறது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த ஏப்ரல் 16, அதாவது நேற்று முன்தினம் chennai உரிமையியல் நீதிமன்றத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு எதிராக தான் தொடுத்த வழக்கை அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy வாபஸ் வாங்கியிருக்கிறார். அதாவது 2018 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை TTV Dhinakaran ஆரம்பித்தார். அப்போது கருப்பு சிவப்பு இடையில் வெள்ளை என்ற கொடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதிலே ஜெயலலிதாவின் உருவப்படம் இடம்பெற்றது. இந்த நிலையில் அப்போது அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக OPSும் இணை ஒருங்கிணைப்பாளராக Edapadi Palanisamy யும் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து chennai சிவில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடி வந்து அதிமுக கொடியை போலவே உள்ளது, அதனால இவர்கள் இந்த கொடியை பயன்படுத்தக்கூடாது, அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் உருவத்தையும் அவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் Edapadi Palanisamy, OPS ஆகியோருடைய அப்போதைய கோரிக்கையாக இருந்தது. அந்த வழக்கு கிட்டத்தட்ட 8 வருடங்களாக நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 16 அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போதும் அது ஒத்திவைக்கப்பட்டால் அடுத்ததாக நீதிமன்றங்களின் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் தான் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும். இப்படிப்பட்ட இந்த நிலையில் ஏப்ரல் 16ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது Edapadi Palanisamy தரப்பில் ஆஜரான வக்கீல் கௌதம் குமார் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நீதிபதியும் இந்த வழக்கை அத்தோடு முடித்து வைத்து விட்டார். இப்போ என்ன இந்த சீசனில், அதாவது அமித்ஷா வருகை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்தது, அதற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS போன்றோர் இந்த அணியிலே இருக்க வேண்டும் என்று BJp விரும்புகிறது. ஆனால் Edapadi Palanisamy அவர்கள் இந்த கூட்டணியிலே இருக்க முடியாது என்று அமித்ஷாவிடம் நிபந்தனை விதித்திருக்கிறார் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் தினகரனுக்கு எதிரான ஒரு வழக்கை, அதுவும் தான் போட்ட வழக்கை எடப்பாடி தானே வாபஸ் வாங்கியிருக்கிறார் என்பதின் மூலம் என்டிஏவுக்குள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை இடம்பெற வைப்பதில் எடப்பாடி சம்மதம் காட்ட ஆரம்பித்திருக்கிறாரோ, அதற்கான சமாதான அறிகுறிதான் இந்த வாபஸோ என்ற ஒரு பேச்சு இருக்கிறது. இது பற்றி நாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அந்த கட்சி வட்டாரங்களில் விசாரித்தோம். அப்போது இந்த வழக்கு விசாரணையின் போது TTV Dhinakaran தரப்பில் என்ன வாதம் எடுத்து வைக்கப்பட்டதென்றால், அதிமுகவுடைய அந்த கொடிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதிமுகவுடைய கொடி என்பது 50% கருப்பு, 50% சிகப்பு, இந்த அளவில் அதற்கு இடையில் அண்ணாவின் வெள்ளை உருவம் இடம்பெற்றிருக்கும். இதுதான் அதிமுகவுடைய கட்சி கொடி. ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இந்த கொடியில் 25% கருப்பு, 25% சிகப்பு, இடையிலே இருக்கிற 50% வெள்ளை, அதிலே ஜெயலலிதாவின் உருவம் இடம்பெற்றிருக்கிறது. இதனால அதிமுகவுடைய கொடிக்கும் அமமுகவுடைய கொடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவுடைய கட்சி கொடியில் வெள்ளை நிறமே இல்லை. அதில் 50% பிளாக்கு, 50% ரெட்டு, நடுவில் அண்ணாவுடைய வெள்ளை உருவம் இப்படி இருக்குமே தவிர இடையில் வெள்ளை நிறம், அதாவது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வெள்ளை என்ற பாகுபாடு அதிமுக கொடியிலே இல்லை. அதிமுகவுடைய கொடிக்கம்பத்தில் அவர்களுடைய அந்த வேட்டி கட்டுகிறார்களே, அந்த கரை வேட்டியில் அதில் வேண்டுமானால் கருப்பு சிகப்பு நடுவில் வெள்ளை என்று இருக்குமே தவிர அதிமுகவுடைய கட்சி கொடியில் கருப்பு சிவப்பு நடுவில் வெள்ளை என்பது இல்லை. எனவே அதிமுக கொடி வேறு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடி வேறு என்ற வாதத்தை முன்வைத்தார்கள். அது மட்டுமல்ல, ஜெயலலிதா மறைந்த பிறகு அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு உரித்தானவர். அந்த அடிப்படையில் அவரது உருவத்தை பயன்படுத்த எங்களுக்கு உரிமை உண்டு என்ற அடிப்படையிலும் TTV Dhinakaran தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த அடிப்படையில் இந்த வழக்கின் தீர்ப்பு டிடிவி தினகரனுக்கு சாதகமாகத்தான் சட்ட ரீதியாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இப்படி ஒரு வாபஸ் என்ற ஒரு முடிவை நீதிமன்றத்தில் Edapadi Palanisamy முன்வைத்துள்ளார். அந்த வகையில் இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, என்டிஏ கூட்டணியில் TTV Dhinakaran ஏற்கனவே அவர் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அந்த என்டிஏ கூட்டணியிலே இருந்திருக்கிறார். அதிமுக உள்ளே வந்த பிறகும் TTV Dhinakaran அந்த கூட்டணியிலே நீடிப்பதற்கு இந்த எடப்பாடியின் இந்த ஒரு முடிவு வகை செய்திருக்கிறது என்று அரசியல் ரீதியாக பேசப்பட்டாலும் சட்ட ரீதியாக இது TTV Dhinakaran வெற்றி பெற வேண்டிய வழக்கு. அதனால எடப்பாடி முந்திக்கொண்டு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று சட்ட வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.